நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ கமலஹாசன் அவர்கள், அதாவது அவருடைய கட்சி மக்கள் நீதி மையத்தினுடைய பரப்புரை வழிகாட்டுதல் கூட்டம் எப்படிலாம் அவங்க வந்து கேன்வாஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதுக்காக ஒரு வழிகாட்டுதல் அவர்களுடைய மக்கள் நீதி மைய தொண்டர்களுக்காக ஒரு கூட்டம் ஒன்று நடத்தினார். அதில் எப்படி நம்ம ஆதரித்து பேசணும், நம்ம ஏன் நம்ம ஆதரித்து பேசணும், என்ன ஏதுன்ற விளக்கங்களும் கொடுத்து தன்னுடைய பரப்புரை திட்டத்தையும் வந்து ஸ்கெடியூலையும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே இது அவங்களுக்காக பண்ணால் நல்லா இருந்திருக்கும். பாவம் அவங்க நேரமோ என்னமோ தெரியல, அவங்க திமுகவுக்காக இதெல்லாம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். பாவம் இதுக்கு மேலே அதுக்கு ஒரு வார்த்தை சொல்ல எனக்கு தோணலை. என்னென்னா நேற்றே பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு விரக்தியில் தான் ஃபுல்லாகவே பேசிகிட்டு இருக்காரு. என்னென்னா இது வேண்டா வெறுப்பாக அதை நம்ம திணிக்கணும் அப்படின்றதுனால தான் பேசிகிட்டு இருக்காரு. பார்த்தீங்க அப்படின்னா நான் எதுக்கு இன்னும் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் நான் ஏன் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் இருக்கிறேன் ரைட்டு, நான் என்னுடைய குடும்பத்தை நான் பார்த்துக்குருவேன். ஆனால் என்னை நம்பி இப்படி கட்டு சோத்தை எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடாவது நான் போடணும் அப்படின்ற தேவை எனக்கு இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் யார்ட்டையும் போய் கை நீட்டாதீங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்கவங்களுக்கு ஒரு கொட்டு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கூட்டத்தில் அப்படியே டக்குன்னு ஒருத்தர் தலைவா நாங்கள் இருக்கோம் தலைவா, நீ எதுக்கும் கவலைப்படாத தலைவா அப்படின்றாரு. அப்படின்னோடனே நீங்கள் இருக்கீங்கன்றது எனக்கு தெரியும், நீங்கள் தெளிவாக இருக்கீங்களா என்னன்றதான் என்னோடய கவலையே அப்படின்ற மாதிரி வந்தவங்களை பார்த்து, ஏன்னா கமலஹாசன் ரசிகர்களே இதை வெறுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், பல இடத்துல பதிவு பண்ணோம். அதனுடைய அவங்க இப்படி வெறுப்பாக இருக்கக்கூடாது, நான் தன்னுடைய முடிவு வந்து எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விரக்தி தான் அதில் ஃபுல்லாகவே தெரிஞ்சுது. அது போக வழக்கம் போல் அந்த கூட்டணியில் சேர்ந்துட்டு அந்த கூட்டணிக்கான டெம்ப்ளேட் இருக்கும் இல்லையா, இப்போ திமுக கூட ஒருத்தர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சனாதன எதிர்ப்பு, மதம், ஜாதி அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. தான் வந்து எந்த எல்லா ஜாதிக்கும் அப்பாற்பட்டவன் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி அதே மாதிரி அந்த குட்டையில் ஊறின மட்டை மாதிரி கமலஹாசனும் ஊறுவார்னு எதிர்பார்த்தது தான். ஆனால் அது நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம கண்ணால் பார்க்குறோம். அதில் பார்த்திங்க அப்படின்னா நான் ஜாதியத்துக்கு எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி என்னுடைய முதல் எதிரி என்னென்னா ஜாதி தான் அப்படின்றாரு. இது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய அரசியல் வருகை அறிவிக்கும் பொழுது கமலஹாசன் வந்தால் நீங்கள் எதிர்ப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அவர் சொன்ன பதில், அதாவது எனக்குன்னு வறுமை என்னுடைய நான் யாரெல்லாம் எதிர்க்க வந்திருக்கேன் அப்படின்னா அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பதில் சொல்லுவார். வறுமை, ஜாதி, வேறுபாடு, வேற்றுமைன்னு ஒரு லிஸ்டே சொல்லுவார். அந்த கேள்விக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன பதில தான் இன்னைக்கு கமலஹாசன் சொல்லியிருக்கிறார், சாதி தான் என்னுடைய எதிரி அப்படின்றாரு. அப்புறம் அதையும் சொல்லிக்கிறாரு. சமீபத்தில் அவருடைய படம் ஒன்று வருது, தக் லைஃப்னு, திரு மணிரத்னம் அவருடைய இயக்கத்தில் வருது. அதில் என்னுடைய பெயர் ரங்கராய சக்திவேல் நாயக்கர் அப்படின்னு அவருடைய இன்ட்ரோவே அதை வச்சு தான் வருது, அதையும் சொல்லிக்கிறாரு. வழக்கம் போல் அவருடைய குழப்பவாதத்தனம் வந்து அரசியல்லையும் இன்னும் அவருடைய அரசியல் மேடை பேச்சுகளையும் அதே தான் அரங்கேறிட்டு இருக்கு. இதை கேட்க ஆளே இல்லையான்ற மாதிரி ஓவர் ஒரு லிமிட்டே இல்லாமல் போயிட்டு இருக்கு பாவம். அவருடைய ரசிகர்கள் வேறு வழியே இல்லாமல் அவர் தான் கதின்னு. ஏன்னா இப்போ அவரை விட்டு அவங்களால வேறு வெளியே வர முடியாது. 50 வருஷம் இருந்துட்டாங்க, இனிமேல் எப்படி வெளியில் வர முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி வேறு வழியே இல்லாமல் அவர் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் இவங்களை விட மாட்டேங்கிறாரு, இவங்களும் அவரை விட மாட்டேங்கிறாங்க. இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களாவது போதும், இனிமேல் நமக்கு அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ரசிகர்கள் வந்து இதுக்கு மேலே இதை சொல்லி நம்ம என்ன சொல்கிறது, அவங்கள வந்து நம்ம பின்னால் வர வைக்க வேண்டாம், அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை வாழட்டும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக தன்னுடைய மரியாதை குறையாமல் தன்னுடைய ரசிகர்களுக்கு அன்பான ஒரு வணக்கம் வேண்டுகோளை சொல்லிட்டு வெளியில் போனார். அந்த ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் வந்துடாது. அது வந்து தன்னுடைய பதவி, தன்னுடைய வாழ்க்கை இன்னும் உயரணும்னு நினைக்கக்கூடாத ஒருவரால் மட்டும்தான் முடியும். ஆனால் கமலஹாசன் அவர்கள் வந்து இதுவும் வேண்டாம், இன்னும் இதுவும் எனக்கு போதாது, இன்னும் ஒரு ராஜ்யசபா எம்பி எனக்கு வேணும்னு அலைகிறாரு. சரி, என்ன பண்ண முடியும், அவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. அதையும் பேசாமல் டக்குன்னு அந்த மதவாதத்தையும் பேசுவாங்க இல்லையா, அதாவது பிஜேபிக்கு எதிரினா அப்படின்ற மாதிரி உடனே பேசணுன்னே பிஜேபி ஏதோ ஒரு மதவாத கட்சின்ற மாதிரி அந்த ஒரு போர்வையை பிஜேபி மேலே போத்திக்கிட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி மதமும் அரசியலும் செக்ஸும் வயலன்ஸுன்ற மாதிரி அவர் ஸ்டைலில் ஒரு அதுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்குறாரு. செக்ஸு வயலன்ஸு எப்படி ஒன்றுக்கு ஒன்று சேரக்கூடாதோ மதமும் அரசியலும் ஒன்று ஒன்று சேரக்கூடாது அப்படின்றாரு. மதமும் அரசியலும் வச்சு இவர் படத்தில் உருட்டின உருட்டை விட வேறு யாருமே உருட்டிருக்க மாட்டாங்க. அந்த உருட்டு உருட்டிருப்பார். ஹேராம் படத்தில் இவர் காந்தி வந்து, அதாவது கோட்ஸே அவர்கள் வந்து தேசப்பிதாவான காந்தியை கொன்னதுக்கு ஒரு நியாயம்தான், அதில் வந்து எந்த தவறும் கிடையாதுன்ற மாதிரி ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவார். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள அதில் வந்து முஸ்லீமாக வர்ற ஷாருக்கானை இவர் எப்படி டீல் பண்ணுவார், அவர் எதுக்குமே உதவாதராக டீல் பண்ணுவார், அதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்து தீவிரவாதன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பிரச்சாரம் பண்ணது இவர் தான். அதே மாதிரி அவருடைய படமாகிய விஸ்வரூபம் இருக்கு இல்லையா, விஸ்வரூபத்தில் ஏறக்குறைய அனைத்து முஸ்லீம்களுமே தீவிரவாதின்ற மாதிரி சித்தரிக்கிறாரு. ஸோ இப்படியான மதத்தையும் அரசியலையும் ஒட்டுப்படுத்தி அது இரண்டும் வந்து ஒன்றரை கலந்தவைன்னு பேசுனதே கமலஹாசன் அவர்கள் தான். இன்றைக்கி அது வந்து ஒன்றாவே இருக்கக்கூடாது, சேரக்கூடாது, வைக்கக்கூடாது, அப்படி சேர்க்கிறவன் பூரா என்னோட எதிரின்ற மாதிரி நான் ஒரு கபடதாரியாக இருக்கார். அதாவது கமலஹாசனுக்கு அதிகமாக தெரியும், அதனால் வந்து ஒன்றுக்கு ஒன்று பேசும்போது குழம்புவார் குழப்புவாருன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ பேசுகிறது எல்லாமே ஏதோ ஒரு நயவஞ்சகத்தோட ஒரு கபடதார வேஷத்தோட பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து கமலஹாசன் அவர்கள்ட்ட நாங்களே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டுன்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். அது போக வேறு பெருசாக ஒன்றும் நேற்று ஒன்றும் பேசலை. ஒரு 11 இடங்களில் ஏறக்குறைய 29 மார்ச்லேருந்து 16 ஏப்ரல் வரைக்கும், 3 நாட்களுக்கு முன்னாடி 16 ஏப்ரல் வரைக்கும் 11 இடங்களில் திமுகவுக்காக பரப்புரை பண்ண போகிறாரு. இதை விட ஒரு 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 என்ன சொல்கிறது, அவங்க ரசிகர்களுக்கு இதை விட ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்குமா, அரங்கேறுமா? எந்த ஒரு நடிகரினுடைய ரசிகர்களுக்கும் அரங்கேறாத ஒரு விஷயம். அவங்க இதை சகிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க, நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். சரி, இது இன்னும் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அட்லீஸ்ட் அவருக்கு அவங்க ப்ராமிஸ் பண்ண ராஜ்யசபா சீட்டாவது கொடுப்பாங்களா, ஒரு ராஜ்யசபா எம்பியாவது ஆவாரா அப்படின்றதுல தான் இதனுடைய முடிவு நமக்கு தெரிய வரும். அதில் ஃபைனலாக எல்லாத்துக்கும் சேர்த்து முத்தாய்ப்பா என்ன சொல்லிடுவார் அப்படின்னா, நான் வந்து ரிமோட்டை தூக்கி டிவியில் எதுக்கு எரிஞ்சேன், அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வரும், அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கலைஞரின் மகன் அப்படின்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவார். சொன்ன உடனே இவர் வந்து அவ்வளவு அந்த நடிப்பு திறமையெல்லாம் காட்டுவார். முகத்தில் அவ்வளோ கோவத்தோட டிவியை உடச்சி டிவி உடஞ்சி செதற மாதிரி ரிமோட்டை தூக்கி எறிவார். அதை வச்சு இன்னைக்கு எல்லாருமே அவரை கேள்வி கேட்டோம். நீங்கள் உங்களுக்கு நம்ம சேனலை வந்து முதல்ல ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நம்மளும் வந்து ஒரு அவ்வளோ தீர்க்கமாக அந்த கேள்வியை முன் வச்சோம். சார் அன்னைக்கு தூக்கி எரிஞ்சிங்களே, இப்போ மறுபடியும் போய் அவங்க காலையே விழுகிறீங்களே அப்படின்னு கேட்டோம். அதற்கான பதில் இன்னைக்கு ஒரு வழியாக வந்துருச்சு. என்னென்னா, நான் ரிமோட்டை தூக்கி எரிஞ்சேன் அப்படின்னா என் வீட்டு ரிமோட்டு என் வீட்டு டிவி நான் எறிகிறேன், ரிமோட்டு என் கையில் தானே இருக்குது, டிவி என்கிட்ட தானே இருக்குது, நான் நம்ம தேவைக்காக தான் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நான் என்ன கேட்குறேன்னா, அந்த ரிமோட்டுக்குள்ளே பேட்டரி இருக்குமே, அது உங்கள்கிட்ட இல்லையே ஆண்டவரே. பேட்டரி இருந்தாலும் ரிமோட் வேலை செய்யும். பேட்டரி இல்லாமல் பேட்டரி இன்னொரு யார் கையிலே கொடுத்துட்டு வெறும் ரிமோட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதைத்தான் நம்ம அன்னைக்கும் கேட்டோம், மறுபடியும் கேட்குறோம். ரிமோட்டு உங்கள் கையில் தான் இருக்கும், ரிமோட்டுக்கு தேவையான பேட்டரி நீங்கள் இல்லை, இல்லை உங்கள்கிட்ட இல்லை. அதுதான் உண்மை. அதை இன்னும் புரிஞ்சுக்கோங்க. இன்னும் புரிஞ்சுக்காம நீங்கள் அரசியல் என்ன பண்ண போறீங்க அப்படின்றது தெரியல. சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, வழக்கம் போல் நம்முடைய தமிழ்நாடு சக்சஸ் கிளப் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், அதாவது அறிவிக்கப்படாத கொள்கை பரப்பு செயலாளராக திரு சமுத்திரகனி அவர்கள் வந்து கொஞ்ச நாளாகவே பாவம் மனுஷன் கொடுத்த காசுக்கு மேலே கூறியன்ற மாதிரி கூவிட்டு இருக்காப்புல, என்னன்னே தெரியல. சரி, அவருக்கு எங்கிருந்து இவ்வளோ தூரம் விஜய் மேலே பொத்துக்கிட்டு ஆசை வந்துருச்சுன்னு தெரியல. இப்படித்தான் திடீர்னு திடீர்னு கிளம்புறாங்க. இப்படி தான் மன்சூர் அலிகான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி எவ்வளோ பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா, ஒரு படையப்பா படத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து, ஏன்னா படையப்பா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படம், அந்த படத்தினுடைய ஒரு செலவு பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பட்ஜெட்லேருந்து 10% குறைவாகவே பார்த்தீங்க அப்படின்னா படத்தை முடிச்சிட்டாப்புல கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். சரி, அந்த மீதி 10% நடித்தவங்க எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லி தேனப்பன் சார் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நைட்டோட நைட்டாக மன்சூர் அலிகான் அவருடைய வீட்டை போய் கதவை தட்டி அவர் கையில் 1 லட்ச ரூபா, நான் சொல்றது 1999 ஏறக்குறைய 98 அப்போ தான் அந்த படத்தினுடைய ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருக்குன்னு வைங்களேன். அப்போதே கொண்டு போய் 1 லட்ச ரூபா நைட்டு கொடுத்துருக்காரு. அதை பற்றி நான் சிலாகிச்சு பேசின அவரை டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரில் ஒருமையில மன்சூர் அலிகான் பேசுகிற அளவுக்கு மாத்துச்சு. இது எங்கே இருந்தது? ஒரு ஒரு ஒரேடியாக பார்த்தீங்க அப்படின்னா விஜய் தான் வந்து நாட்டை ஆளணும், விஜய் வந்து டேரெக்டாக சிஎம் ஆயிரம் ஆச்சா புச்சான்னு பேசிக்கிட்டு இருந்தார். அப்படி ஒரு ஒரு அவரை சுற்றியான ஒரு ஒரு விஷயம் உருவாச்சு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அந்த கட்சியில் தலைவரானார். அந்த கட்சியில் உனக்கு தலைமை தாங்க பொறுப்பு இல்லைன்னு சொல்லி அவரை அடித்து வெளியில் பார்த்துனாங்க. இதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனி அவர்கள் கூவிட்டு இருக்காரு. எங்கடா இருந்து இதெல்லாம் யாரா எப்படா திடீர்னு எங்கெங்க உருவாகுறீங்க அப்படின்னு பார்த்தா, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகரில் அவருடைய பிறந்த ஊரில் மாரியம்மன் கோயிலில் திருவிழா போல இருக்குது, கூழ் ஊத்துறாங்க போல இருக்குது. அதில் இவர் அன்னதானம் கொடுக்குறாரு. அன்னதானம் கொடுத்து அந்த அன்னதானத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் ஆண்டு சமுத்திரக்கனி அவர்கள் வழங்கும் அன்னதானம்னு பெரிய போர்டுக்கு அப்புறம் சரி பார்த்தீங்கன்னா உள்ள இவர் வந்து இவரே உட்காந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்காரு. சரி, கொடுக்குறது தப்பா, கொடுக்குறது தப்புன்றே நீ என்ன நல்லவனா அப்படின்னு நீங்கள் என்னை கேட்கலாம். ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
7ஆம் ஆண்டு அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. மொதல் 6 வருஷம் அவர் கொடுத்தவங்க யாருக்கா தெரியுமா? எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்ட்ல போடுங்க. 6 ஆண்டும் அவருடைய அன்னதானம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் மக்களுக்காக, அவர் பிறந்த ஊரில் அவர் இவ்வளோ பெரிய ஆளாக்கி விட்ட மக்களுக்காக பண்ணக்கூடிய அவர் 7ஆம் ஆண்டு இப்போ மட்டும் எதுக்கு இவ்வளோ பேர் விளம்பரப்படுத்தி மீடியாலாம் வந்து அவரை பேட்டி எடுக்கிறாங்க. அங்கே போய் மீடியாலாம் அவரை பேட்டி எடுக்கிறாங்க. அந்த விளம்பரம் எங்கேருந்து வருது? அந்த விளம்பரம், இந்த விளம்பரம், இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை விஜய் அவருடைய மார்க்கெட்டிங் டீம்னு அவங்க உருவாக்குறது தான் விஜய் அவர்களை ஆஹா ஓஹோன்னு தூக்கி பேச இன்னைக்கு ஒருத்தன் கூட கிடையாது. விஜயனுடைய அரசியல் கட்சியினுடைய வருகை இன்னைக்கு சிலாகிச்சு பேசினவோ இல்லை எதிர்த்து பேசுனதோ ஒருத்தன் கூட கிடையாது. எவனுமே சீண்டாத நேரத்தில் ஒரு 4 பேராக நம்மளை பற்றி சொல்லிக்கிட்டே சுத்தணும் அப்படின்றதுக்காண்டி உருவாக்கப்பட்டவர் தான் இந்த சமுத்திரகனி அவர்கள். இதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணனை கூப்பிட்டு வந்திருக்கேன், என்னுடைய நான் பிறந்த ஊர், நான் பிறந்த ஊருக்காக நான் செய்யணும், எங்கள் அம்மா இங்கே இருக்கிற கோயிலில் தான் நான் வந்து என்னுடைய கஷ்டத்தை சொல்லி அழுவேன், பிள்ளையார்ட்ட தான் சொல்லி அழுவேன், ஆகா ஓகோன்னு அப்படியே சிம்பத்தி என்ன, அதில் ஒரு எமோஷன் என்ன, அதில் அவருடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்கிறது என்ன, அதெல்லாம் முடிச்சுட்டு கேள்வி கேட்கும்பொழுது விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் வருகையை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? 200 கோடி ரூபா சம்பளத்தை உதறி தள்ளிட்டு வரான்றதே ஒரு பொய். ஏற்கனவே அவருடைய சம்பளம் வந்து 130 கோடி தான். இதை நம்ம முதல்லயே பதிவு பண்ணியிருக்கிறோம். அதாவது அந்த படத்தில் அவருடைய அந்த படத்தினுடைய கதை எழுதின, இன்னும் சொல்லப்போனால் லோகேஷ் கனகராஜனுடைய நண்பரான அந்த படத்தினுடைய கதை, டைலாக், வசனம் எல்லாமே எழுதினவரே என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த படத்தினுடைய அவருக்கான செலவு, அதாவது விஜய் அவர்களுடைய முகத்துக்கு 130 கோடி தான் நாங்கள் கொடுத்து கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் இவரே வந்து பார்த்தீங்கன்னா 200 கோடின்ற ஒரு பொய்யை சொல்கிறாரு. சொல்கிறதும் இல்லாமல் இந்த 200 கோடியை விட்டுட்டு ஒரு மனிதர் வராரே, அவருக்கு பின்னாடி நான் வந்து போய் நிற்கணும், அதாவது அதை சொல்லாமல் அவர் அந்த அந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அது எனக்கு பிடிச்சிருச்சு, ஆச்சா பூச்சான்னு யாருமே இப்படி வந்ததில்லை, இவர் தான் வந்திருக்கிறாரு. எல்லா நடிகர்களும் தன்னுடைய பீக்கில் தான் வந்திருக்கிறாங்க. ஏறக்குறைய எம்ஜிஆர் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய அரசியல் வருகை, கமலஹாசன் அவர்கள், கமலஹாசன் விக்ரம் தான் இப்போ விக்ரம் விட்டு அப்படியே போயிருக்க வேண்டியதுதானே, இன்னும் இருக்கிறார்ல களத்தில். இப்படி எல்லா நடிகர்களும் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய ஒரு ஒரு உச்சத்து, அதாவது அவருடைய படங்கள் அப்பவும் வெற்றி படங்களாக இருக்கும் பொழுதுதான் அவரும் அரசியலுக்கு வந்தார். அந்த நீங்கள் பூச வர்றதை வந்து விஜய்க்கு மட்டும் பூசாதீங்க. இங்கே நிறைய நடிகர்கள் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி வந்து அவங்களும் அரசியலுக்கு வந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் கஷ்டப்பட்டு மக்களுக்கு நிறைய அழிச்சு இன்னும் அரசியலுக்கு வராமலே ஒரு சில பேர் இருக்காங்க. சூர்யா அவர்கள் இருக்கிறாரு, கார்த்திக் அவர்கள் இருக்கிறாரு, மாஸ்டர் லாரன்ஸ் அவர்கள் இருக்குன்னு நிறைய பேர் மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு செஞ்சு ஏதோ அவங்க வந்து வாழ்க்கையில் எல்லாத்தையும் சாதிச்சுட்டு அவங்களுடைய வருமானத்தை விட்டுட்டு இங்கே வர்றாங்கன்ற மாதிரி நீங்கள் விஜய் அவர்களை வந்து தூக்கி பிடிக்கணும் பிடிங்க, அதுக்கு நான் அடுத்தவனை மட்டுப்படுத்தாதீங்க. அவர் என்ன சொல்றாரு, பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது வேற யாருக்குமே இந்த நினப்பு வரல, விஜய் அவர்களுக்கு மட்டும் தான் அந்த நினப்பு வந்து, அதனால தான் நான் வந்து அவர் வந்து உடனே சிஎம் ஆயிருவேன் நினைக்கிறன்ற அளவுக்கு பேசுறாரு. இதெல்லாம் ரொம்ப தவறு. இன்னொன்று நான் சொல்கிறேன், அதில் 200 வருது, இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் அடிக்கலாம்னு நினைப்பாருன்னு ஏன் நினைக்க மாட்டீங்க நீங்கள்? அரசியலில் மக்கள் பணத்தை சுருட்ட வராருன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவர் கூட இருக்கிறவங்க எல்லாருமே அதே நோக்கமாக வச்சிருக்கிறாங்க. அதாவது பதவி கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருப்பேன்ற நினைப்போடு தான் இருக்கிறாங்க. இதுக்கு நம்ம இதுக்கு முன்னாடியே நிறைய தரவுகளை பற்றி பேசியிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அங்கே 200 கோடினா இங்கே வந்து 1000 கோடி, 20,000 கோடி, இங்கே நடக்கிற ஸ்கேம்ஸ்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இங்கே நடக்கிற ஊழல்களுடைய எண்ணிக்கை உங்களுக்கு தெரியாமல் இல்லை திரு சமுத்திரக்கனி அவர்களே. அப்படியாக இங்கே வந்து அடித்தோன்னா பெருசாக அடித்து ஒரேடியாக செட்டில் ஆகலாம்னு ஒரு வேளை நினச்சி வரலாம். நீங்களும் அதுக்கு உடந்தையாக இருப்பீங்க. நான் நாளைக்கு நானே ஒரு குற்றச்சாட்டை அன்றைக்கி நாளைக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரலாம். அதனால் வந்து அடுத்தவனை மட்டுப்படுத்தி விஜய் நீங்கள் தூக்கி பிடிச்சி அவர்கிட்ட சீட்டு வாங்கினா வாங்கிக்கோங்க. அவர்கிட்ட கொள்கை பரப்பு செயலாளரோ இல்லை ஒரு துணைத் தலைவரோ ஏதோ ஒன்று உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ அந்த அமீர், உங்கள் நண்பர் அமீர் இப்படி தான் சுற்றிட்டு வர்றாரு, அது மாதிரி நீங்களும் சுற்றிட்டு வாங்க. அதுக்குன்னு அடுத்தவனை மட்டுப்படுத்தாதீங்க திரு சமுத்திரக்கனி அவர்களே. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நேற்று அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அந்த ரெகுலரான டெம்ப்ளேட், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், மக்களுக்கு நல்லது, விஜய் அவர்கள் மக்களுக்கு நல்லது பண்ணுவார் வைப்பார் அப்படின்றாரு. சரி, அது என்னவோ நீங்கள் பண்ணுறது பண்ணுங்கள். உங்களுக்கான வாழ்த்துக்கள், உங்களுக்கான பதவி, உங்களுக்கான அவர் கொடுக்குற சீட்டு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கட்டும். இன்னும் வந்து நீங்கள் வருஷம் வருஷம் அன்னதானம் போடுறத இன்னும் பெருசாக மைக் செட் போட்டு ஊருக்கு ஃபுல்லாக சொல்லுங்கள். சொல்லி எல்லாரும், அதாவது அடுத்தவனுக்கு சாப்பாடு போடுறதை இப்படி எவனும் வெளிச்சம் போட்டு காட்டி அதன் மூலியமாக வர்ற வாக்குகளை வச்சு ஜெயிச்சு பெருசாக போய் நின்னதாக சரித்திரமே கிடையாது. அந்த சரித்திரத்தில் உங்களுடைய பேரும் எழுதிக்கோங்க, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். அடுத்தது இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நேற்று ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னென்னா, படைத்தலைவன் சண்முக பாண்டியன், திரு அமரர் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் படத்துக்கு லாரன்ஸ் மாஸ்டர் வந்து ஒரு கேமியோ ரோல் வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். சொன்னதை செய்கிறவர் லாரன்ஸ் மாஸ்டர். ஏன்னா அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ரசிகன், சிஷியன். அது இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒரு அவருடைய அன்பை பெற்ற மிக நெருக்கமானவர். என்னைக்கு நினச்சாலும் தலைவரை வந்து போய் சந்திக்கிற அளவுக்கு, என்னைக்கு நினச்சாலும் தலைவருடைய அன்பை பெறுற அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். நான் அவருக்கு வந்து எப்பயுமே நான் நினச்சிட்டே இருப்பேன், ஒரு புரட்சி வள்ளல் அப்படின்ற ஒரு பட்டம் அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன். என்னென்னா வள்ளல்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் வந்து வாரி கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதுலேயே வந்து ஒரு புரட்சிகரமான விஷயத்த நிறைய இடங்களில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவர் அவர் தான், பண்ணிக்கிட்டு இருந்தார், பண்ணிக்கிட்டும் இருக்கிறாரு. ஏன்னா இப்போ யாரை தேடி போய் நீங்கள் பார்த்துருக்கீங்க, உங்களை தேடி வர்றவங்களுக்கு நீங்கள் அள்ளி கொடுக்குறவங்களே வள்ளல்னு சொல்லுவோம். இவர் தான் வந்து முத முதல்ல நான் வந்து கஷ்டப்படுறவங்களை தேடி போகிறேன்ற அந்த ஒரு திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கும் பார்த்திங்க அப்படின்னா வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை தேடி போய் மக்களுக்கு வந்து நல்லது பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஊனமுற்றோர்களுக்கு, அது இல்லாமல் அனாதை குழந்தைகளுக்கு அவங்களெல்லாம் தேடி தேடி அவருடைய அந்த இல்லத்தில் சேர்த்து இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ புரட்சி வள்ளல்ன்ற அந்த பட்டம் அவருக்கு வந்து சரியான பட்டமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி அமரர் விஜயகாந்த் அவர்கள் இறக்கும்பொழுது நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொன்னாங்க, விஜயகாந்த் அவர்களை பற்றி தூக்கி பேசினாங்க. ஆனால் அந்த ஒரு நேரத்திலையும் வந்து அவருடைய குடும்பம் அதில் எந்த வகையில் அந்த குடும்பத்துக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கலாம், சப்போர்ட்டிவாக இருக்கலாம் அப்படின்ற போது இந்த நபர், அதாவது இந்த தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் படம் நடிக்கிறாரு. அவருடைய படம், அந்த படத்தில் என்னுடைய தேவை இருக்கும்னு அவர் நினச்சாருன்னா என்னை எப்போ கூப்பிட்டாலும் நான் போய் நடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லுவார். சரி, அது ஒரு வார்த்தையில் சொன்னது மட்டும் இல்லாமல் அவருக்கான ப்ரமோஷனாக அதா இதா அப்படின்றது இல்லாமல் சும்மா அதை சொன்னது மட்டும் இல்லாமல் செய்து காட்டியிருக்கிறாரு. அதுவே வந்து அவர் மேலே இருக்கிற மரியாதை இன்னும் 100 மடங்கு கூட்டியிருக்கு. அதில் பார்த்திங்க அப்படின்னா படைத்தலைவன் படத்தில் அவர் வந்து கேமியோ வர்றது உறுதியாயிருச்சு. ஏறக்குறைய சண்முக பாண்டியனே அதை பற்றி ஸோ ட்வீட் பண்ணிட்டார், பேசிட்டார், எல்லாமே இவருமே வந்து சொல்லிட்டார். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய சண்முக பாண்டியன் அவர்களே அதை பற்றி ட்வீட் பண்ணிட்டாரு. இவருமே அதாவது லாரன்ஸ் மாஸ்டருமே வந்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டார். இது ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு பெருமை மிக்க விஷயம். வந்து எல்லாருமே வந்து கஷ்டப்படுறவங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க, அவங்க எப்படி எப்படிலாம் இருந்தாங்க, அவங்க வரலாறை பற்றி பெருமையாக பேசுவாங்க. ஆனால் கூட போய் நின்று உண்மையாக அவங்களுக்காக உழைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. உழைக்கணும்னு நினச்ச அவரோட மனசு தான் அவரை வந்து இன்றைக்கி மிகப்பெரிய வள்ளலாக நம்ம முன்னாடி வந்து அவரை வாழ வச்சிருக்கு. பலருடைய நம்மளை போன்ற பலருடைய ஆசீர்வாதம் இன்னும் அவரை வந்து மேலும் மேலும் எங்கேயாவது அதாவது எட்டாத உயரத்துக்கு போகணும், எட்டாத உயரத்துக்கு போய் மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு அள்ளி கொடுக்கணும்னு கடவுள் சார்பாக அவர் விரும்புகிற நாங்கள் தலைவராக ஏற்றுக்கிட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கொண்டாடுற ராகவேந்திர சாமியுடைய ஆசீர்வாதம் அவருக்கு எப்பயுமே இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு பங்கு. கேமியோ தான் போகிறாரு, சம்பளம் வாங்கிக்கலாம், ஆனால் முடியவே முடியாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. அதாவது ஒரு ரூபாய் பணம் கூட வாங்காமல் படைத்தலைவன் படத்தில் கேமியோ ரோலுக்காக வராரு. ஸோ அவருடைய ரசிகர்கள் இடையில கூட விழுப்புரத்தில் அவருடைய ரசிகர்கள் சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்பில் பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய 5000த்துக்கு மேற்பட்ட அவருடைய ரசிகர்கள் அவரை சந்தித்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அவருக்காக ஒரு ரசிகர் பலம் இருக்குது, அவருக்காக ஒரு டான்ஸ் குரூப்பு, அத்தனை குரூப்ஸ் இருக்குது, மாவட்ட வாரியாக இருக்குது. இப்போ அவங்க எல்லாரும் போய் பார்த்தாலே அதுக்கு ஒரு நல்ல ரீச் இருக்கும். அந்த ரீச் இருந்தால் படைத்தலைவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரீச் இருக்கும். நம்ம கொஞ்சம் பின்னாடி போனோம் அப்படின்னா ஒரு விஜயகாந்த் அவர்களுடைய துணி தான், விஜயகாந்த் அவருடைய பாணி தான் இது. விஜயகாந்த் அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு செந்தூர பாண்டின்னு ஒரு படத்தில் தான் வந்து ஒரு முகம் கொடுத்தாரு. விஜய் அவர்களுடைய முகம் வந்து ஏற்கனவே பிசி சென்டருக்கு தெரிஞ்சது காரணமே அந்த படம் தான். அது போக அந்த அந்த அவர் வந்து எஸ்ஏசி வந்து தனக்கு செஞ்சிருக்காரு அப்படின்ற ஒரு ஒரு நல்ல ஒரு எண்ணத்தினால தான் விஜய்க்கு அந்த ஒரு படத்தில் ஒரு முகம் தமிழக மக்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி விஜயகாந்த் இறங்கி பண்ணார். அதே மாதிரி அதே இடத்துல விஜயகாந்த் விஜய்க்கு இருந்த இடத்துல இன்றைக்கி சண்முக பாண்டியனுக்காக லாரன்ஸ் அவர்கள் இருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக கண்டிப்பாக மாறும். லாரன்ஸ் ரசிகர்களும் சரி, நம் தலைவர் ரசிகர்களும் சரி, எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக அந்த படத்தை வந்து வெற்றி படமாக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கடைசியாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹோலி டே. ஸோ ஹோலி டேனா it is a function of colours அப்படின்னா இன்றைக்கி it is a day of கலர்ஸ்ன்ற மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான நாள் இன்றைக்கி. ஸோ இது வந்து தலைவர் ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு எமோஷ்னலான டே. எப்படின்னா சிவாஜிராவ் கைக்வாட் அப்படின்ற பேர் வந்து ரஜினிகாந்த் என மாற்றப்பட்டு தன்னுடைய குருநாதர், தன்னுடைய மானசீக குருநாதர் திரு பாலச்சந்தர் அவர்களால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வழங்கப்பட்ட நாள். இந்த நாளை வந்து தலைவர் ரசிகர்கள் யாருமே என்றைக்குமே மறக்க மாட்டோம். இன்றைக்கி தான் வந்து அவரை ரஜினிகாந்த்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. அபூர்வராகங்கள் அவருடைய முதல் படத்தில் ரஜினிகாந்த்னு வந்தது. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா அன்றைய அந்த சம்பவம் தான் இன்றைய சரித்திரம்ன்ற மாதிரி தமிழ் சினிமாவுடைய வரலாற்றையே புரட்டி போட்டு இன்னும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஃப்யூச்சரை செட் பண்ணிட்டு போகிறதுக்காக அந்த ரஜினிகாந்த் என்ற பெயர் உட்காந்துருக்கு. அந்த பேருக்கும் சரி அந்த மனிதருக்கும் சரி எண்டே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த ஆரம்பம் இன்று அந்த முடிவற்ற அந்த ஒரு பெயரினுடைய தொடக்கமான இந்நாளை நன்னாளாக கருதி நாங்கள் எல்லாருமே போற்றி வணங்குவோம், போற்றி கொண்டாடுவோம். இது தலைவர் ரசிகர்களுக்கு ஒரு நினைவூட்டல் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி வேறு ஏதாவது இந்த வீடியோவை பற்றி, இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் அண்ட் என்ன எது இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.